உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச எதிர்பார்க்கின்ற பலனை நீங்கள் அன்றாட வாழ்க்கையிலே எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், புண்ணியத்தை தேடி காசிமா நகருக்கு செல்பவர்கள் அங்குள்ள அனைத்து விதமான ஆலய வழிபாட்டு சடங்குகளை முடித்து கொண்டு வரும்பொழுது முடிவிலே ஒரு சிறிய ஆலயத்தில் உள்ள துண்டி ராஜ கணபதியை வணங்கினால்தான் யாத்திரை முற்று பெறுவதாக நம்புகின்றனர். அன்பர்கள் மனதிலே தியானித்து அவரை தொடர்ந்து வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் கிடைக்கும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பன்னிரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வெள்ளிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாவது நாள். சுபமுகூர்த்த தினம். குமார சஷ்டி, சஷ்டி விரதம், நடராஜர் அபிஷேகம், ஆனி உத்திர தரிசனம், சங்கரன் கோவில் கோமதி அம்மன் காமதேனு வாகனத்தில் பவனி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது, குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய திதி சஷ்டி மதியம் பன்னிரண்டு பதினைந்து வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம் மாலை நான்கு இருபது வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திரு ஓணம் அவிட்டம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கும்ப ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது ஜோதிட சிறுகுறிப்பு என்ற பகுதியிலே இதுவரையிலே லக்ன பாவம், இரண்டாம் பாவம், அதிலே நின்ற கிரகங்கள், அதற்கு உரிய பரிகாரங்கள் என்பதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று இரண்டாவது வீட்டிலே சனி இருந்தார். சேர்த்து வைத்த பொருள்கள் எல்லாம் மொத்தமாக இழக்க வேண்டியது வரலாம். குடும்பத்தில் ஏற்படும் சிறு சிறு பூசல்களை சமாளிக்க முடியாமல் குடும்பத்தை விட்டே தனியாக பிரிய வேண்டியது வரும். அல்லது உத்தியோகம் காரணமாகவும் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர் செல்ல வேண்டியது வரலாம். சொந்தக்காரர்களின் தொந்தரவு நாளுக்கு நாள் அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி காண்பது அரிதாகும். சிலருக்கு இருக்கும் பொருள்கள் திடீர் திடீர் என்று காணாமல் போவது உண்டு. கடன் தொல்லையும் உண்டு. இதற்கு உரிய பரிகாரம், குடும்பத்தில் உள்ளவர்கள் அத்துணை பேர்களும் ஒன்றாய் சேர்ந்து கணபதி ஓமம், பீடா பரிகார ஓமம் ஆகிய இரண்டையும் ஒரு சனிக்கிழமை அன்று செய்ய வேண்டும். குல தெய்வத்திற்கு படையல் படைக்கலாம். விட்டு போன கட்டளையை தொடர்ந்து செய்வது நல்லது. நீலக்கல் பதித்த மோதிரத்தை அணிந்து கொள்ளலாம். இதை ஜோதிடரிடம் ஆலோசித்து கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆஞ்சநேயரை தினமும் மும்முறை வணங்குவது சால சிறந்தது. இரண்டாவது வீட்டிலே ராகு இருந்தார். குடும்பத்தில் பெண்கள் மூலம் ஏகப்பட்ட குழப்பங்கள் வரும். குடும்பத்தில் நிம்மதி காணுவது கடினம். சிலர் திடீர் திடீரென்று தனியாக பிரிந்து குடும்பம் நடத்த வேண்டியது இருக்கும். சுபகாரியங்கள் நடைபெறாமல் ஏதேனும் தடை இருந்து கொண்டே இருக்கும். பிதுர் ராஜ்ய சொத்துக்களை பற்றியும் கோர்ட்டு தான் தீர்ப்பு சொல்ல வேண்டியது இருக்கும். மாணவர்கள் படிப்பிலே மந்தமாக இருப்பார்கள். வியாபாரிகளுக்கு வியாபாரம் இருந்தாலும் அதிக பெருமை படி அது இருக்காது. குலதெய்வம் இவர்களுக்கு அம்மனாகவோ அம்பாலாகவோ இருக்கும். கொடூரமான பெண்களுடைய ஆதிக்கம் குடும்பத்தில் அதிகம் காணப்படுவதால் தெய்வ பக்தி குறைந்துவிடும். பரிகாரம்: வாரத்திற்கு இருமுறை ராகு காலத்தில் எலுமிச்சை பழ முடிவிலே மூடியிலே நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வரலாம். சனிக்கிழமை ராகு காலத்திலே முருகனுக்கு அர்ச்சனை செய்வது விசேஷம். திருவெற்றியூர் வடிவுடைய அம்மன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் நெய் விளக்கு ஏற்றி வருவது நல்ல பரிகாரம். விஷ்ணு கோயில்களுக்கு செல்பவர்களுக்கு தாயாருக்கு மஞ்சள் காப்பு சாற்றலாம். துர்க்கையை வழிபட்டு விரதம் இருப்பது நல்லது. இரண்டாவது வீட்டிலே கேது இருந்தார். குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டை சில சமயம் கோர்ட்டு வரை போகலாம். பெற்றோர்களின் உடல் நலம் கடுமையாக பாதிக்கப்படலாம்.
வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையுடன் செல்வது நல்லது. பெண்களுடன் எச்சரிக்கையுடன் பழகுவது நல்லது. யாரிடம் வெளிப்படையாக பேசாமல் இருப்பது சால சிறந்தது. குலதெய்வத்தை முறையாக வழிபடுவது, விட்டு போன கட்டளைகளை தொடர்ந்து செய்வது நல்ல பலனை கொடுக்கும். சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியே செல்லவும் நேரிடும். தெய்வ பக்தி நாளுக்கு நாள் குறையும். கடன் தொல்லை மிகுந்த கவலையை தரும். பரிகாரம்: குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று கூடி மூன்று மாதத்திற்கு ஒரு முறை வீட்டிலே கணபதி ஹோமமும் புருஷ குக்த ஹோமமும் செய்வது நல்லது. மாரியம்மன் கோயிலுக்கு காணிக்கை செலுத்தியும் வேண்டிக் கொள்ளலாம். சிவப்பு பட்டு துணி ரவிக்கையை வயதான இரண்டு சுமங்கலி பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்று தானம் பண்ணி வணங்கி வருவோம். காளஹஸ்தி சென்று அங்குள்ள பாதாள விநாயகருக்கு அபிஷேகம் செய்து ஆராதனை செய்தாலும் நன்மை தரும் பரிகாரமாகும். இப்படி இந்த குறிப்புகளை எடுத்து கையாள்வது என்பது ஜோதிடத்திலே விற்பனர்மாக உங்களை ஆக்குகின்ற வல்லமை உடையது. இரண்டாவது இடத்திலே இருக்கிற கிரகங்கள் என்னென்ன, அதற்கு என்னென்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்த்து வருகிறோம். நாளைய தினம் மூன்றாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற இடத்தை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் பேச இருக்கின்றேன். அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அடுத்த பகுதியாக திகழ்கின்ற உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடரிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், கடகத்தில் நெருப்பாய் பாயும் சூரியன், அடித்து மல்லு கட்டி பணப்பெட்டியை தூக்க போகும் ராசிகள். கடகத்திலே நெருப்பாய் பாயும் சூரிய பகவானா அடித்து மல்லு கட்டி பணப்பெட்டியை தூக்க போகும் ராசிகளை குறித்து இந்த பதிவிலே நாம் இப்பொழுது காணலாம். வரும் ஜூலை பதினாறாம் தேதி சூரிய பகவான் ராசியை மாற்றப் போகிறார். இந்த நாளிலே சூரிய பகவான் மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு நுழைகிறார். ஜோதிடத்தில் சூரிய பகவானுக்கு தனி இடம் உண்டு. சூரிய பகவான் அனைத்து கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறார். சூரிய பகவான் மங்களகரமாக இருக்கும்போது ஒருவருடைய அதிர்ஷ்டம் உயரும். சூரிய பகவானின் ராசி மாற்றம் காரணமாக சில ராசிகளுடைய அதிர்ஷ்டம் நிச்சயமாகும். சூரிய பகவானின் பயிற்சியால் சில ராசியினருக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கின்றன.
சூரிய பகவானின் ராசி மாற்றம் காரணமாக எந்த ராசிக்காரர்களுக்கு பெரும் பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். முதலிலே mesham. சூரிய பகவான் கடக ராசியிலே சஞ்சாரம் செய்ய போவதால் மேஷ ராசியினருக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. குறிப்பாக மேஷ ராசியினர் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவார். மதிப்பு கௌரவம் உயர வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரம் வலுவாக இருக்கும். கல்வி துறையுடன் தொடர்புடைய மக்களுக்கு இந்த நேரம் ஒரு வரப்பிரசாதம். எதிரிகளை வெல்வீர்கள். ஆன்மீக பணிகளிலே ஈடுபட வாய்ப்பு கிடைக்கும். சனி பகவானின் கருணையால், சூரிய பகவானின் அருளாசியால் வாழ்க்கையில் நிறைய மரியாதைகளை பெறுவீர்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய முன்னேற்றம் என்பது இந்த சூரிய பகவான் கடக ராசியில் சஞ்சரிப்பதால் சுப பலன்கள் கிடைக்கப் போகிறது. குறிப்பாக கல்வித்துறையுடன் தொடர்புடைய மக்களுக்கு இந்த நேரம் ஒரு வரப்பிரசாதமாகும். இக்காலத்தில் மிதுன ராசியினர் நன்கு படிப்பர். இந்த நேரத்தில் முதலீடு செய்வது நன்மை பயக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வேலை தொடர்பான நல்ல செய்திகளை பெறலாம். வருமான அதிகரிப்பால் பணம் தொடர்பான பிரச்சனையை நீங்கள் சமாளிக்க முடியும். நீங்கள் உங்கள் மனைவியுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். இது திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றும். இந்த ராசிக்காரர்கள் செல்வந்தராக வாய்ப்பு உண்டு. லட்சுமி தேவியின் அருளும் உண்டு. அடுத்தது simmam. சூரிய பகவான் கடக ராசியில் சஞ்சரிப்பதால் சிம்ம ராசிக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதனால் சிம்ம ராசியினருக்கு வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் செய்யும் பணி பொது தளத்தில் பாராட்டப்படும். அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். சிம்ம ராசியினர் வேலை மற்றும் வியாபாரம் செய்ய உகந்த நேரமாகும். தேங்கி நின்ற பணிகளை முடிக்க முடியும். பணி இடத்தில் மரியாதை கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் அடைய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது viruchagam. சூரிய பகவான் கடக ராசியிலே நுழைவதால் விருச்சிக ராசியினருக்கு நன்மை உண்டு. இந்த நாள் விருச்சிக ராசியினர் குடும்ப உறுப்பினருடன் நேரத்தை செலவிடுவார். புதிய வீடு வாகனம் வாங்க முடியும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். நல்ல பலன் கிடைக்கும். கல்வித்துறையுடன் தொடர்புடையவருக்கு நேரம் மங்களகரமானது என்று கூறலாம். பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இது பொருளாதார பக்கத்தை பலப்படுத்தும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற வாய்ப்பு ஏற்படும். கடினமாக உழைத்தால் வேலையில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அடுத்தது dhanusu. dhanusu ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் கடக ராசியில் பெயர்ச்சி அடைவதால் நன்மை கிடைக்கலாம். dhanusu ராசியினர் இந்த காலத்திலே பொறுமையாக உழைத்து நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். பணியிடத்தில் அனைவரும் உங்களை பாராட்டுவார்கள். வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடுங்கள். நிதி சிக்கல்களில் இருந்து விடுபடலாம். மதிப்பு கௌரவம் உயர வாய்ப்புகள் உண்டு. பண ஆதாயம் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். இது அனைத்தும் பொது கருத்து. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு தினமும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. விசேஷமாக ஜோதிட சிறுகுறிப்பு என்ற ஒரு அருமையான ஒரு பகுதி இதோடு உங்களுக்கு இணைக்கப்பட்டு ஜோதிடத்தை நீங்களும் புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் வழிகாட்டுவதற்கான அருமையான அமைப்புகளை கொண்ட தொகுப்புகளை கொண்ட ஒரு பகுதியாக இருப்பது உங்களுக்கு எல்லாம் நன்மையை பெறுகின்ற ஒரு பெரிய பகுதியாக இருக்கும் என்று கூறி நாம் கடைசி பகுதியிலே இப்பொழுது செல்ல இருக்கின்றோம். அந்த கடைசி பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே நண்பர்களுடைய சந்திப்பு மனதுக்கு உற்சாகம் தரும். சிலருக்கு குடும்பத்துடன் கோயிலுக்கு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. அலுவலகத்தில் சக பணியாளர்கள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெருமாளை வழிபட்டு நற்பலன்களை கூடுதலாய் பெறலாம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே நண்பர்களுடன் சந்திப்பு மனதுக்கு உற்சாகம் தரும். சிலருக்கு குடும்பத்துடன் கோயிலுக்கு செல்லும் வாய்ப்பும் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. அலுவலகத்திலே சக பணியாளரோடு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெருமாளை வழிபட்டு நற்பலனை நீங்கள் கூடுதலாய் பெறலாம். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வெளியூரில் இருந்து வரும் செய்தி உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவுவதாக இருக்கும். அலுவலகத்திலே பரபரப்பான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் போட்டியாளர்களுடைய தொல்லையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். வெங்கடேச பெருமாளை வழிபட்டு இந்த நாளை தொடங்குவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை காலையிலே மேற்கொள்வது நல்லது.
தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து வரும் செய்தி உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவுவதாக இருக்கும். அலுவலகத்திலே பரபரப்பான சூழ்நிலை காணப்படும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டியாளருடைய தொல்லையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். வெங்கடேச பெருமாளை வழிபட்டு இந்த நாளை தொடங்குவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். சிலருக்கு பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாய் இருக்கவும். மாலையில் உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் பணிகளிலே சக பணியாளர்கள் உதவுவார்கள். வியாபாரத்திலே விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். அம்பிகையை வழிபடுவதன் மூலம் உள்ளத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவர்களோடு பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு பிள்ளைகளால் செலவு ஏற்படக்கூடும். உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாய் இருக்கும். மாலையில் உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் உங்கள் பணியாளர்கள் சக பணியாளர்கள் உதவுவார். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். அம்பிகையை வழிபடுவதன் மூலம் உள்ளத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையிலே மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் எளிதாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ஆஞ்சநேயரை தியானித்து வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையிலே மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களை அனுசரித்து செல்லும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் எளிதாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ஆஞ்சநேயரை தியானித்து வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழி உறவினர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கவர சலுகைகள் அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும், திறமைகள் வெளிப்படும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீர்கள். சகோதர வகையில் உதவிகள் உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி உறவினர் முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்தை வாடிக்கையாளர் கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். சித் உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மதிப்பு கூடும், திறமைகள் வெளிப்படும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் என்று அறிந்து செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் என்று அறிந்து செயல்பட வேண்டிய thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே இளம் புரியாத இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்க. சிலரின் தவறுகளை சுட்டி காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்க. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலரின் தவறுகளை சுட்டி காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். கவனம் தேவை. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிற்பகலுக்கு மேல் பயணம் மேற்கொள்வதை தவிர்க்கவும். அலுவலகத்தில் பணி சுமையின் காரணமாய் உடல் அசதியும் மனதில் சோர்வும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். துர்க்கையை வழிபட அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்பட முடியும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையுடன் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிற்பகலுக்கு மேல் பயணத்தை மேற்கொள்வதை தவிர்க்கவும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமையின் காரணமாக உடல் அசதியும் மனதில் சோர்வும் ஏற்படக்கூடும்.
வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். துர்க்கையை வழிபட அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்பட முடியும். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்கும். நட்பு வழியிலே நல்ல செய்திகளை கேட்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். தேவைகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவுகளும் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள் நாம் பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இன்றைய அளவிலே அவர்கள் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல்கள் கூடாது. முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சினையை குறைப்பதற்கு ஆஞ்சநேய மூர்த்தி வழிபாடு மற்றும் சுந்தரகாண்டம் பாராயணம் அவர்கள் செய்தால் சந்திராஷ்ட தின தீட்சினை கண்டிப்பாக கட்டுப்படும், மட்டுப்படும் கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. புது வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். சிறப்பான நாள். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவதை குறித்து யோசிப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால அனுகூலம் உண்டு. புது வேலை அமையும். அதிகார பதவியிலே இருப்பவர் அறிமுகம் ஆவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். சிறப்பான நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.